Hello friends, welcome back Spanish channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஸோ அது பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றியது அப்படிங்கிறத பார்த்துடலாம் வாங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜனவரியுடைய கடைசி நாள், அதாவது ஜனவரியுடைய 31ஆம் தேதி. அதே போல் நாளை நாள் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 10வது மாதமான தை மாதத்துடைய 18ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளிக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை தான் ஒரு பரிகாரம் செய்யணும் என்று சொல்லப்படுது. ஏன்னா நாளை நாள் வந்திருக்கக்கூடிய வெள்ளிக்கிழமை தை மாதத்தில் வந்திருக்கக்கூடிய வெள்ளிக்கிழமை. மற்ற வெள்ளிக்கிழமை காட்டிலும் தை மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அதிக சக்தி வாய்ந்தது என்று சொல்லப்படுது. தையில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை தெய்வ வழிபாடுகள் செய்யறதுக்கு உகந்த நாள் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. ஆக்சுவலி இந்த தை வெள்ளிக்கிழமை எல்லா அம்மன் கோவில்கள்லேயும் சிறப்பு வழிபாடுகள் செய்யப்படும். அதுவும் ஸ்பெசிஃபிக்காக நாளை நாள் அம்மனுக்கு திருவிழா கூட வைக்கப்படும். மற்ற மாதங்களில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமையை விட ஆடி தையில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமையெல்லாம் அம்மன்களுக்கு ரொம்ப விசேஷமாக இருக்கும். நீங்கள் குலதெய்வ வழிபாடு செய்யணும்னு நினைக்கிறவங்கெல்லாம் இந்த வெள்ளியில் வந்து செய்யலாம். அதாவது ஆடி தையில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை குலதெய்வ வழிபாடெல்லாம் செய்யலாம். நாளை நாள் தை மாதத்துடைய மூன்றாவது வெள்ளிக்கிழமையானது வந்திருக்கு. இந்த வெள்ளிக்கிழமையில மெயினாக உங்களுடைய கஷ்டம் தீர்வதற்கு ஒரு பரிகாரத்தை வந்து சொல்ல போகிறேன். அது என்ன பரிகாரம், அதை எப்படி பண்ணும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. இந்த பரிகாரம் ரொம்ப சிம்பிளாக இருக்கும். ஆனால் இதனுடைய பலன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பயங்கரமாக கிடைக்கும். ஏன்னா இந்த பரிகாரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எதுக்கு நாம் செய்ய போகிறோன்னா தொழிலுக்காக செய்ய போகிறோம். தொழில் செய்யக்கூடிய ஒவ்வொருவருக்கும் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் தொழிலில் லாபம் கிடைக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். தொழில் செய்யறது ஒரு பக்கம் இருக்குதுன்னா இன்னொரு பக்கம் தொழிலில் லாபம் வரவில்லையே என்ற ஒரு கவலை இருக்குது. இந்த கவலையை போக்க நாளைய ஒரு வாரம் இதை செய்தால் போதும், நஷ்டத்தில் இருக்கக்கூடிய தொழில் கூட லாபத்தில் குவியும். ஸோ அப்படி லாபத்தில் குவிய என்ன பரிகாரம் பண்ணும், ஏது பரிகாரம் பண்ணும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. இந்த பரிகாரம் திரும்பவும் சொல்கிறேன், ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக இருக்கும். ஆனால் இதனுடைய பலன் நமக்கு பயங்கரமாக கிடைக்கும். இந்த பரிகாரம் எப்படி செய்யணும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதாவது மனிதனாக பிறந்த ஒவ்வொருவரும் தான் செய்யக்கூடிய தொழிலில் சிறந்து விளங்க வேண்டும் என்று ஆசைப்படுவோம். அதே சமயம் அந்த தொழில் சிறந்து விளங்க கடுமையாக உழைக்கவும் செய்வோம். ஆனால் சில நேரங்களில் தொழிலில் நஷ்டங்களையும் இழப்புகளையும் சந்திக்க நேரிடுகிறது.
அவ்வாறு தொழிலில் நஷ்டம் ஏற்படாமல் இருப்பதற்கான பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். நம்மளுடைய முயற்சியோடு தெய்வ வழிபாட்டையும் மேற்கொண்டு வந்தால் கண்டிப்பாக நம்ம செய்யக்கூடிய தொழிலில் வெற்றியை தடையே இல்லாமல் பெறலாம். தொழில்கள் சிறப்பாகவும் லாபகரமாகவும் நடைபெறுவதற்கு பல பரிகாரங்கள் இருக்குது. ஆனால் நாம் இன்று பார்க்கக்கூடிய பரிகாரமானது உணவகம் நடத்துவது, மளிகை கடை, காய்கறி கடை, தின்பண்டங்களில் விற்கக்கூடிய கடை, இப்படி உணவு சம்பந்தப்பட்ட தொழிலை மேற்கொள்வர்களுக்கு உரிய பரிகாரம். இந்த உணவு சம்பந்தப்பட்ட தொழில்களில் இருக்கிறவங்க உங்கள் தொழில்களில் வெற்றி பெறுவதற்கு இந்த பரிகாரம் செய்தால் கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். உணவு என்றதுமே நம்ம அனைவருடைய நினைவுக்கு வருபவது நம்மளுடைய தாய் தான். ஏன்னா எங்கு சென்று என்ன சாப்பிட்டாலும் நம்மளுடைய அம்மா சமைப்பதற்கு அது ஈடாகாது. அதே போல்தான் இந்த உலகத்திற்கு தாயாக கருதப்படுறாங்க அம்பாள். இந்த அம்மனை வணங்குறது தான் நமக்கு பல நன்மைகள் தொழிலில் ஏற்படும். தொழிலில் சிறந்து விளங்க எப்படி அம்மனை வணங்க வேண்டும் என்பதை இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அம்மனை நாளை நாள் இந்த முறையில் வணங்குனீங்கன்னா உணவு சம்பந்த தொழிலில் இருக்கக்கூடியவங்களுக்கு உங்களுடைய தொழில் சிறப்பாக அமையும். ஸோ தொழில் சிறப்பாக அமைந்தாவே அதுக்கப்புறம் லாபமானது சிறப்பாக நமக்கு இருக்கும். அதுக்கப்புறம் என்ன, நாம் பெறக்கூடிய வெற்றிகளை யாராலையும் நம்மக்கிட்ட இருந்து பறிக்க முடியாது. நம்மளுக்கான வெற்றிகள் நம்மளை கண்டிப்பாக தேடி வரும். தொழில் நன்றாக நடக்க என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறத இப்போ நான் சொல்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் நோட் பண்ணிக்கோங்க. இந்த பரிகாரத்தை நாம் தொழில் செய்யக்கூடிய ஸ்தாபனத்தோட தான் செய்ய வேண்டும். அதுவும் அம்மனுக்கு உகந்த நாளைய தை வெள்ளிக்கிழமையில் இதை செய்ய வேண்டும். கரெக்டாக நல்லா நோட் பண்ணிக்கோங்க. காலை வேளையில் நாளை நாள் இந்த பரிகாரம் செய்வது சால சிறந்தது. என்ன செய்ய வேண்டும்? மிகவும் எளிமையான பரிகாரம்தான். மாவிளக்கு போட வேண்டும். மாவிளக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆமாம், மாவிளக்கு தான் போட வேண்டும். பச்சரிசியை மாவாக எடுத்து அதில் வெல்லத்தை சேர்த்து ஏலக்காய் தூளையும் சேர்த்து உருண்டையாக பிடித்துடணும். பிறகு அதுக்கு நடுவில் ஒரு ஓட்டை போட்டு நெய் ஊற்றணும். நெய் ஊற்றி நடுவில் ஒரு பள்ளம் மாதிரி நல்லா ஆழமாக ஏற்படுத்தி அதில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நெய் ஃபுல்லாக இருக்கிற மாதிரி பண்ணணும். அதுக்கப்புறம் பஞ்சு திரியை போட்டு மாவிளக்கை தயார் செய்து நாளை நாள் மாவிளக்கை தான் ஏற்றி வைக்கணும். மாவிளக்கு ஏற்றுறது தான் நாளை நாள் பரிகாரமான்னு கேட்டிங்கன்னா ஆமாம். இந்த மாவிளக்கை நாம் எப்பயுமே ஒத்த திரி போட்டு ஏற்றுப்போம். ஆனால் நாளை நாள் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் 5 திரிகளை உபயோகப்படுத்தி விளக்கு ஏற்றணும். காலையிலேயே தொழில் நடக்கக்கூடிய ஸ்தாபனத்தை சுத்தம் செய்திருங்க.
பிறகு அந்த இடத்துல அம்மனுடைய புகைப்படம் இருக்குல்ல, அந்த அம்மனுடைய புகைப்படத்தை அலங்காரம் பண்ணி அந்த அம்மனுடைய புகைப்படத்துக்கு கீழே இல்லைன்னா அம்மனுடைய பாதத்திற்கு கீழே கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் விக்கிரமாக வந்து ஒரு சிலையை வந்து வைக்கணும். விக்கிரகமாக சிலை வைத்ததுக்கு பின்னாடி ஒரு வாழை இலையை போடணும். வாழை இலையை போட்டதுக்கு பின்னாடி அதில் 2 நீங்கள் ரெடி பண்ண மாவிளக்கை வந்து வைக்கணும். நாளை நாள் மாவிளக்கு 2 ரெடி பண்ணணும். 2 உருண்டை நான் சொன்ன மாதிரி ரெடி பண்ணி அதில் திரி 5 திரி போட்டு எடுக்கணும். மாவிளக்கு ரெடி பண்ணதை ரெண்டையுமே வைத்து அதோடு வெத்தலை பாக்கையும் கூட வைக்க வேண்டும். இந்த 2 மாவிளக்கையும் வைத்ததுக்கு பின்னாடி இரண்டையுமே ஏற்றணும். இரண்டையுமே ஏற்றுனதுக்கு பின்னாடி தேங்காயை வந்து உடைக்கணும். தேங்காயை உடைத்ததுக்கு பின்னாடி கற்பூர தீபாராதனையை அம்பாளுக்கு காட்டணும். பிறகு திரி முழுவதும் எரிவதற்கு முன்பாக அந்த திரிகளை எடுத்து வேறு ஒரு தட்டில் அல்லது இலையில வந்து வைத்திடணும். அதுக்கப்புறம் இந்த மாவிளக்கை எடுத்து கடையில் வேலை செய்யக்கூடியவர்களுக்கு பிரசாதமாக கொடுக்கணும். இல்லைன்னா அங்கு சுற்றி இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு இதை பிரசாதமாக கொடுக்கணும். கொடுக்காம இருக்கக்கூடாது. அந்த 2 மாவு உருண்டையும் நம்ம பிரசாதமாக கொடுத்துடணும். இதை நாளைய வெள்ளிக்கிழமை நீங்கள் செய்து வந்தால் உங்களுடைய தொழில் சிறப்பாக லாபகரமாக நடைபெறும். எந்த தடைகள் இருந்தாலும் விலகிவிடும். ஒரு கடைக்கு இரண்டாக தொழில் வளர்ச்சி பெறும். அதனால் கண்டிப்பாக வந்து நாளை நாள் இந்த பரிகாரம் வந்து செய்யுங்க. இந்த பரிகாரம் ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக இருக்கும். ஆனால் இதனுடைய பலன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பயங்கரமாக இருக்கும். இந்த பரிகாரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நாளை நாள் நீங்கள் செய்யும்போது முழு மனதோடு முழு நம்பிக்கையோடு செய்யணும். அப்போ தான் உங்களுக்கு பரிகாரமானது பலிக்கும். ஆக்சுவலி இந்த பரிகாரம் பண்ணும்போது இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் வந்து இருக்குது. இந்த பரிகாரம் தொழில் செய்யக்கூடிய இடத்து வந்து எங்களுக்கு வீடு தான் அப்படின்னு வந்து நிறைய பேர் கேட்பீங்க. அதாவது தொழில் செய்யக்கூடிய இடம்லாம் இல்லை, வீட்லேயே நாங்கள் வந்து க்ளவுட் கிச்சன் மாதிரிலாம் பண்ணுறோம் அப்படின்னு கேட்பீங்க. அப்படி பண்ணுறவங்க வந்து வீட்லேயே உங்கள் சாமி படத்துக்கு முன்னாடி நான் சொன்னதை அப்படியே வந்து பண்ணலாம். அப்புறம் சுவாமியுடைய விக்கிரகம் இல்லை அப்படிங்கிறவங்க சாமி ஃபோட்டோவையே வந்து பயன்படுத்தி அந்த ஃபோட்டோக்கு கீழேயே வாழை இலை விரித்து நான் சொன்ன மாதிரி பரிகாரம் பண்ணலாம். இது நாளை காலையில் ஒரு 8 மணிக்குள்ளே எப்போ வேணாலும் பண்ணலாம். டைமிங் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் எதுவும் கிடையாது. இதை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்களோட மற்ற வேலைகள் வந்து செய்யுங்க. அதே போல் அந்த 2 மாவிளக்கையும் வந்து நாம் பிரசாதமாக கண்டிப்பாக வந்து கொடுத்துடணும். அதை நாம் அப்படியே வைத்திருக்கக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் இதை செய்துட்டு நீங்கள் நாளை மாலையில் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு அம்மன் கோவிலுக்கு போய் அம்மனை வழிபாடு செய்துட்டு வரணும். ஸோ இதெல்லாம் நாளை நாள் செய்யக்கூடிய பட்சத்தில், அதுவும் முழு மனதோடு செய்யக்கூடிய பட்சத்தில் உணவு சார்ந்த தொழில் செய்யக்கூடிய உங்களுக்கு தொழில் ஓஹோன்னு லாபமாக மாறும். ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்களேன். இந்த விளக்குக்கு இருக்கக்கூடிய சக்தியை நீங்கள் அடுத்து வரக்கூடிய வெள்ளிக்கிழமையில் தெரிஞ்சுக்குவீங்க. இந்த பரிகாரத்தை திரும்பவும் சொல்கிற முழு நம்பிக்கையோடு செய்து பலன் பெறுங்க.
நீங்கள் செய்து பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் செய்து பயன்பெறணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட லைஃப்பில் தொழில் செய்துட்டு இருந்து தொழிலில் வெற்றி பெற முடியாமல் இருந்தாங்கன்னா இந்த பரிகாரத்தை தெரிஞ்சு இந்த பரிகாரத்தை பண்ணி கண்டிப்பாக வெற்றியானது அடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்க்கட்டும். மெயினாக நம்ம சேனலில் நிறைய அப்டேட்டான தாள்கள்லாம் வந்து போடப்படும். அதை எல்லாத்தையுமே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.